ஆ, இடது மூக்கில் விரலை வச்சு நல்லா வலது மூக்கால் மூச்சை இழுங்க. மூச்சை இழுத்திட்டீங்களா? குட். அப்படியே இப்போ வலது மூக்கில் விரலை வச்சு இடது மூக்கில் காற்றை வெளி விடுங்க, மூச்சை வெளி விடுங்க. ஆமாம். இப்போ திரும்ப அகைன் அதே எங்கே விட்டீங்களோ அந்த வ இடது மூக்கில் மூச்சை நல்லா இழுங்க. ஆ, very good. இப்போ அப்படியே மூக்கை இடது மூக்கை அடைச்சிட்டு வலது மூக்கால் மூச்சை வெளி விடுங்க. Super, good. வணக்கம் குழந்தைங்களா. நாம சனிக்கிழமை உலக யோகா தினம் முன்னிட்டு இன்று நம்ம பள்ளியில் அந்த யோகாவை வந்து நாம் வந்து செயல்படுத்துகிறோம். ஸோ யோகா அப்படின்னும் பொழுது பார்த்திங்கன்னா முதல்ல அமைதியாக நம்ம தியானிக்கிறது ஃபஸ்ட்டு. அந்த அமைதியான மனதில் தியானிக்கிறது, அதான் அமைதி. இப்போ எல்லாரும் பத்மாசனம் பண்ண போகிறோம். ரெடி, காலை நீட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய இடது காலை எடுத்து தொட மேலே வைங்க, வலது கால் தொட மேலே வைங்க. Ready, start. Good. வச்சிட்டிங்களா? வலது கால் தொடையில் வச்சிங்களா? குட். அடுத்ததா உங்களோட வலது காலை எடுத்து இடது கால் தொடையில் வச்சுக்கோங்க. வைங்க. அதை வைக்கிறாங்க பாரு, முன்னாடி இருக்கிறவங்க வைக்கிறாங்க பாருங்க. வைங்கம்மா, வைங்க. ஆ, காலை எடுத்து வைங்க. குட். வச்சாச்சா? தோ நீங்கள் மாற்றி வைக்க உனக்கு வேணாம். சரி வேணாம், நீ வேணாம். ஓகே, நீ ஃப்ரீயாக இரு. உனக்கு எப்படி தோணுதோ அப்படி ஃப்ரீயாக இரு. ஓகே, வச்சிட்டிங்களா? ரைட். உங்களோட ரெண்டு கைகளையும் ரெண்டு தொட மேலே முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க.